أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. மனிதர்களாகி நாம் இந்த உலக வாழ்க்கையில் பயணித்து கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த உலகத்தை அளவற்ற அருளாளன் ஆட்சி செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். இந்த பிரபஞ்சத்தை படைத்த படைப்பாளன் அதை பரிபக்குவம் செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். இந்த உலகம் எதற்காக, யாருக்காக என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இறைவன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் இந்த உலகத்தை யாருக்காக படைத்தேன் என்பதை தெளிவுபடுத்துகின்றான். வல்லதி ஹலகலக்கும் மாஃபில் அர்தி ஜமீஆ, அவன் இந்த உலக ஒட்டுமொத்தத்தையும் உங்களுக்காக படைத்தேன் என்பதை இறைவன் சுட்டி காட்டுகின்றான். எந்த அளவிற்கென்றால், அல்லதி ஜஅல லக்குமுல் அர்த ஃபிராஷன், இந்த பூமியை விரிப்பாகும், வ சமாஅ பினாஅன், வானத்தை முகடாகவும் அவன் உங்களுக்கு ஆக்கியிருக்கின்றான். ஃபஅன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன், வானத்திலிருந்து தண்ணீரை இறக்கி அதன் மூலம் விளைச்சல்களிலிருந்து உணவை உங்களுக்கு அவன் வெளியாக்கி இருக்கின்றான் என்று இறைவன் சொல்கின்றான். இந்த உலகத்தில் வானம் முகடாக இருக்கிறதா? மனிதர்களாகிய நமக்கு தான். இந்த பூமி விரிப்பை போன்று நமக்கு காட்சியளிக்கிறதா? நாம் நடமாடுவதற்கும் பயணிப்பதற்கும் இலகுவாக இருப்பதற்காகத்தான் இறைவன் படைத்திருக்கின்றான். வானத்திலிருந்து மழை பொழிகிறது, பூமியிலிருந்து விளைச்சல்கள் விளைகிறது. இவை அனைத்தும் மனிதர்களாகி நாம் உண்ணுவதற்கும் பருகுவதற்கும் தான். இப்படி அனைத்தையும் மனிதர்களாகிய நமக்கு இறைவன் படைத்துவிட்டு, நம்முடைய கரத்தில் இறைவன் ஒப்படைத்துவிட்டு, இறைவன் சொன்ன வார்த்தை என்ன? இந்த பூமியை உனக்காக படைத்திருக்கின்றேன், நீ எதை வேணாலும் செய்து கொள், எப்படி வேணாலும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொள், உன்னுடைய மனம் போகும் போக்கில் நீ இந்த உலகத்தில் வாழ்ந்து கொள் என்றா இறைவன் சொன்னான்? இல்லை, இந்த உலகத்தை படைத்தேன், இந்த வாழ்க்கையை உனக்கு தந்தேன், உன்னை படைத்து உன்னை சோதிப்பதற்கு தான் என்று இறைவன் கூறுகின்றான். இந்த கருத்தில் தான் ஏராளமான வசனத்தை இறைவன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் இறக்குகின்றான். அல்லதி ஹலக்கல் மௌத வல் ஹயாத்த லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களில் யார் நல்லமல்கள் செய்கிறார்கள் என்பதை சோதிப்பதற்கு தான் இந்த வாழ்வையும் மரணத்தையும் உங்களுக்கு அவன் அல்லாஹ் படைத்தான் என்பதை திருமறை குர்ஆனில் பேசுகின்றான். சோதிப்பேன் என்று இறைவன் சொல்கின்றான். எந்த அடிப்படையில் சோதிப்பேன் என்பதையும் தன்னுடைய திருமறை குர்ஆனில் தெல்ல தெளிவாக நமக்கு விளக்குகின்றான். வல நபுலு வண்ணக்கும் பிஷையின், ஏதேனும் ஒன்றை கொண்டு உங்களை நாம் சோதிப்போம். மினல் ஹௌஃபி, அச்சத்திலிருந்தும், வல் ஜூஇ, பசியிலிருந்தும், வ நக்ஸி மினல் அம்வாலி, செல்வங்களை குறைத்தும், வல் அன்ஃபுசி, உயிர்களை பறித்தும், வஸ்ஸமராத், பலன்களை சேதப்படுத்தி உங்களை நாம் சோதிப்போம். வபஷ்ஷிரி சாபிரீன், நபியே பொறுமையாக இருக்கக்கூடியவர்களுக்கு நீர் நற்செய்தி கூறுவீராக என்று தன்னுடைய திருமறை குர்ஆனில் இறைவன் இறக்குகின்றான்.
இப்படிப்பட்ட இந்த உலகம் இருக்கிறதே ஒரு சோதனை களமாக இருக்கிறது. நாம் வாழக்கூடிய இந்த உலகம் ஒரு சோதனை தளமாகத்தான் இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த உலகத்துல இன்பமும் நமக்கு வரும், துன்பமும் இணைந்து வரும், ஏராளமான இழப்புகளும் நமக்கு சந்திக்கக்கூடியதாக இருக்கும். இறைவன் அதைத்தான் தன்னுடைய திருமறை குர்ஆன் வசனத்தில் கூறுகின்றான். ஃபஇன்ன மஅல் உஸ்ரி உஸ்ரா, துன்பத்திற்கு பிறகு இன்பம் இருக்கிறது. இந்த வசனத்துல இறைவன் சொல்லக்கூடிய வார்த்தையை பாருங்க. துன்பம் இருக்கிறது, அதற்கு பிறகு இன்பம் இருக்கிறது என்பதை இறைவன் தெளிவுபடுத்துகின்றான். வெறும் இன்பம் மட்டும்தான் மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கும் என்பதை இறைவன் இந்த வசனத்தில் குறிப்பிடவில்லை. துன்பமும் இருக்கும், இன்பமும் இருக்கும் என்பதை இறைவன் தெளிவுபடுத்துகின்றான். எப்படி இந்த உலகத்தில் இருள் போன பிறகு பகல் வருகிறதோ அதே போன்று துன்பம் போன பிறகு, இழப்புகள் போன பிறகு, கஷ்டங்கள் துயரங்கள் இதுவெல்லாம் போன பிறகு நமக்கு இன்பம் வரும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்துல பிறந்ததுல இருந்து இன்பமா இருந்து, வளரும் போதும் இன்பமா வளர்ந்து, மரணிக்கும் போதும் இன்பமா ஒருத்தன் மரணிச்சான்னு யாராவது ஒருத்தரை காமிக்க முடியுமா? வரலாற்றுல அப்படி ஒருவர் கூட இடம் பெற்றிருக்க மாட்டாங்க. இதுதான் மனிதருடைய யதார்த்தம். மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் அனைவருக்கும் துன்பமும் இன்பமும் இரண்டர கலந்திருக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட இந்த துன்பங்கள் வரும் பொழுது, துயரங்கள் வரும் பொழுது, கஷ்டங்கள் வரும் பொழுது மனிதர்களாகிய நம்மில் பலர் என்ன செய்து வருகின்றோம்? இறைவனை திட்டக்கூடியவர்களாக, அவனுடைய தன்மையை குறை கூறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இறைவனுக்கு கண் இல்லையா? அவனுக்கு காது இல்லையா? அவனுக்கு நல்ல உள்ளம் இல்லையா? எனக்கு மட்டும்தான் இப்படி சோதனை கொடுக்கணுமா? ஏராளமான மனிதர்கள் உலகத்துல இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் சோதனை கொடுக்காம எனக்கு மட்டும் சோதனையை கொடுக்கறாங்க என்று இறைவனை திட்டக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எதனால? தான் விரும்பிய ஒண்ணு, தான் விரும்பிய ஆசைப்பட்ட ஒரு சில விஷயங்களை அவங்க மனதுல, அவங்க நெஞ்சு கூட்டில் கோட்டையாக கட்டி வைத்திருப்பார்கள். ஒரு சமயத்துல அது கிடைக்காத போது, அது அவருடைய வாழ்க்கையில தவறிவிடும் பொழுது, அந்த கனவு கோட்டைகள் கலைந்து விடும் பொழுது அவர்களை துன்பம் ஆற தழுவக்கூடியதாக இருக்கிறது. விரக்தியால் அவர்கள் ஆழ்ந்து விடுகிறார்கள். எந்த அளவிற்கென்றால், இந்த உலகத்துல சில மாணவ மாணவிகளை எடுத்துக்கொள்ளலாம். டாக்டர் ஆகணும் என்ற ஒரு கனவுல அவங்க இருப்பாங்க. நீட் தேர்வு எழுதும் போது அவங்க ஆசைப்பட்ட அந்த மதிப்பெண் குறைந்து விட்டது என்றால், அல்லது அந்த தேர்வில் அவர்கள் தேர்ச்சி பெறவில்லை என்றால், இந்த கஷ்டத்திற்கும் இந்த துன்பத்திற்கும் தீர்வாக அவர்கள் எதை தேர்ந்தெடுக்கிறார்கள்? இறைவன் தடுத்த இறை தூதர் தடுத்த தற்கொலை தான் இதற்கு முடிவு என்று அதை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தூக்கு மேடையில் தூக்கு போடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இறுதியில் கத்தியால் தன்னுடைய புத்தியை கிழித்து தன்னையே மாய்த்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்படி ஏராளமான மார்க்கம் தடுத்த செயல்களை தன்னுடைய வாழ்க்கையில அமல்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்படி ஒரு சாரார் இருந்தாலும் இன்னொரு சாரார் எப்படி இருக்காங்க? துன்பம் வரும்போது, அந்த சோதனை வரும்பொழுது என்ன சொல்கிறார்கள் என்றால், இறைவனுக்கு என்ன பிடிக்கல, இறைவனுடைய நேசம் எனக்கு இல்ல, அவன் என் மீது பாசம் காட்டவில்லை, அதனால் தான் இறைவன் என்னை சோதிக்கிறான் என்று ஒரு நச்சு கருத்துக்களை தன்னுடைய நெஞ்சில் சுமக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். உண்மையில் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். சோதனைகள், இழப்புகள், கஷ்டங்கள், துயரங்கள் இப்படி எதுவாக இருந்தாலும் அது இறைவன் புறத்திலிருந்து நமக்கு வரக்கூடியதாக இருக்கிறது. அந்த நேரத்தில் நாம் பொறுமை காக்கக்கூடியவர்களாக, அந்த சோதனையை சாதனையாக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இறைவன் சொன்னபடி, இறை தூதர் அவர்கள் சொன்னபடி அந்த சோதனையை எதிர்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், வமை யுரிதில்லாஹு பிஹி ஹைரன், அல்லாஹ் யாருக்கு நன்மையை நலவ நாடுறானோ யுசீபு மின்ஹு, அவர்களை சோதிப்பான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். இப்படி மனிதனுடைய வாழ்க்கையில ஏராளமான சோதனை வரும். இறைவன் ஒருத்தனை விரும்புறானா, ஒருத்தரை நேசிக்கிறானா, அந்த நேரத்துல இறைவன் சோதனையை கொடுத்து அவங்களை சோதிச்சு பார்ப்பான். அவனுடைய மனநிலை எப்படி இருக்கு, அவன் என்ன முறையில தன்னை நம்பி இருக்கான் என்பதை சோதிப்பதற்காகத்தான் அந்த இழப்புகளை, அந்த கஷ்டங்களை, துயரங்களை இறைவன் தரக்கூடியவனாக இருக்கின்றான். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் யார்? இறைவன் நேசிக்கக்கூடிய ஒரு நபராக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு ஏராளமான சோதனை இருந்தது. எந்த அளவிற்கு என்றால், ஒரு மனிதனுக்கு சோதனை இருக்கலாம், ஆனா சோதனையே வாழ்க்கையா இருக்கலாமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை அப்படிதான் இருந்துச்சு. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில ஏராளமான இழப்புகளை கண்டிருக்கிறார்கள். தன்னுடைய வாழ்க்கையில ஏராளமான சோதனைகளை அவர்கள் ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். எந்த அளவிற்கு என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய தாயின் வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த நேரத்துல தன்னுடைய தந்தையான அப்துல்லா அவர்கள் இறந்து விடுகிறார்கள். இந்த உலகத்தை கண் விழித்து பார்ப்பதற்கு முன்னால், இந்த உலகத்தில் காலடி எடுத்து வைப்பதற்கு முன்னால் யார் தன்னை கைப்பிடித்து சாலைகளில் அழைத்து செல்வாரோ, யார் தனக்கு விரும்பியதை வாங்கி தருவார்களோ, யார் தோளில் தன்னை தூக்கி வைத்து கொண்டு கொஞ்சுவார்களோ, அப்படிப்பட்ட தந்தையுடைய பாசம், அந்த நேசம் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களுக்கு கிடைக்கவில்லை.
சரி, தந்தையுடைய நேசம் தான் கிடைக்கல அப்படின்னு நம்ம பார்த்தோம் என்றால் தாயுடைய நேசமும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு தவறிவிடுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் 6 மாத குழந்தையாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தன்னுடைய தாயாரான ஆமினா அவர்கள் மரணித்து விடுகிறார்கள். தாயுடைய அந்த நேசம், ஒரு அரணாக இருப்பார்களே, பாதுகாப்பாக இருப்பார்களே, பாலூட்டி சீராட்டி நல்ல முறையில் பேணி பாதுகாப்பார்களே, அப்படிப்பட்ட அந்த தாயுடைய நேசம், அந்த பாசம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க ரொம்ப கவலைப்பட்டிருக்காங்க, ரொம்ப கண்ணீர் வடிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். நபி மொழி அதற்கு சான்றாக நமக்கு இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஜார நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர உம்மிஹி, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய தாயாருடைய கபரை சந்திக்கிறார்கள். சந்திக்கக்கூடிய அந்த நேரத்துல ஃபபகா, அவர்கள் அழுகிறார்கள். வ அபுகா மன் ஹவுலஹு, அந்த அழுகையினால் அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த நபித்தோழர்கள் எல்லாம் அழுகிறார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்கிறார்கள், ஃபகால இஸ்தஅதன்து ரப்பி, என்னுடைய தாய்க்காக பாவ மன்னிப்பு தேடுவதற்காக இறைவன்கிட்ட நான் அனுமதி கேட்டேன். ஃபலம் யுஅஸன் லி, எனக்கு அனுமதி அளிக்கப்படவில்லை. வஸ்தஅதன்து ஃபி அன் அஸூர கப்ரஹா, அவருடைய அந்த கபரை, அந்த அடக்க ஸ்தலத்தை சந்திப்பதற்காக நான் அனுமதி கேட்டேன். ஃபஉதினலி, எனக்கு அனுமதி வழங்கப்பட்டது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. இந்த நபி மொழியில பார்க்கின்றோம், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய தாயின் கபரை பார்த்து, தன்னுடைய தாயுடைய அடக்க ஸ்தலத்தை பார்த்து எந்த அளவிற்கு கண்ணீர் சிந்தக்கூடியவர்களாக இருந்திருக்காங்க. அந்த அளவிற்கு தாயுடைய பாசத்திற்கு, அந்த நேசத்திற்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஏங்கி இருக்கிறார்கள். அது கிடைத்து விடுவதா என்ற ஒரு கவலையில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஆழ்ந்திருக்கிறார்கள் என்பதை இந்த நபி மொழி நமக்கு சமர்ப்பிக்கிறது. இது மட்டும்தானா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு இழப்பாக இருக்கிறது? ஏராளமான இழப்புகளை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சரமாரியாக சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவருடைய பிள்ளைகள், அவருடைய வாழ்க்கையில ஆண் குழந்தைகளாக இருக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளும் மரணித்து விடுகிறது. கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு பெண் குழந்தைகள் பிறக்கிறது, ஆண் குழந்தைகள் பிறக்கிறது. இந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் உயிரோடு இருக்கக்கூடிய அந்த காலத்திலேயே ஆண் குழந்தைகள் எல்லாம் மரணித்து விடுகிறார்கள். இறுதியாக மாரியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலம் ஒரே ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு மகிழ்ச்சி, ரொம்ப ஆனந்தமா இருக்கிறார்கள். தனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறேன் என்று கொண்டாடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், உலிதலில் லைலத்த குலாமுன், இன்றைய இரவே எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. ஃபசம்மைதுஹு பி இஸ்மி அபி இப்ராஹிம், என்னுடைய தந்தையான இப்ராஹிமுடைய பெயரை நான் அந்த குழந்தைக்கு சூட்டிவிட்டேன் என்று சொல்கிறார்கள். அந்த அளவிற்கு ஆனந்தமாக அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க இருந்தாங்க. ஒரு ஆண் குழந்தை பிறந்துருச்சு, அந்த குழந்தைக்கு நபிமார்களுடைய பட்டியலில் இருக்கக்கூடிய இன்னும் ஏகத்துவ தந்தையாக இருக்கக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பெயரை வைக்கிறார்கள் என்றால் அந்த அளவிற்கு ஆனந்தம். பிறந்துவிட்ட அந்த குழந்தைய அந்த ஊருடைய வழக்கப்படி நல்ல ஆரோக்கியமா இருக்கக்கூடிய பெண்மணி இடத்துல கொடுத்து பால் கொடுக்க வந்து விடுவார்கள். இப்படி இருக்கக்கூடிய அந்த வேளையில அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் அவருடைய நபித்தோழர்களும் அந்த குழந்தையை சந்திப்பதற்காக கொஞ்சுவதற்காக அடிக்கடி சென்று வரக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு நாள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய குழந்தையை சந்திப்பதற்காக செல்கிறார்கள். செல்லக்கூடிய அந்த நேரத்தில் தன்னுடைய குழந்தையை தன்னுடைய கையில் எடுத்து இறைவன் சொல்லக்கூடிய, இறைவன் நாடிய சில வார்த்தைகளை கூறுகிறார்கள், கொஞ்சுகிறார்கள். அந்த நேரத்தில் தன்னுடைய கையிலேயே இப்ராஹிம் எனக்கூடிய அந்த குழந்தை மூச்சு திணறி மரணத்தை சுவைக்கக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எந்த அளவிற்கு கவலைப்பட்டார்கள் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கூறுகிறார்கள், ஃபகால ததுமா உல் ஐன், கண் கண்ணீர் வடிக்கின்றது, வயஹ்சனுல் கல்ப், உள்ளம் கவலைப்படுகிறது, வலா நக்கூலு இல்லா மா யர்தா ரப்புனா, நம்முடைய இறைவன் பொரிந்து கொண்ட வார்த்தையை தவிர வேறு எதையும் நான் கூற மாட்டேன். வல்லாஹி, அல்லாஹ் மீது ஆணையாக, யா இப்ராஹிம், இப்ராஹிமே, இன்னா பிக ல மஹ்சூனுன், உன்னுடைய இந்த மரணத்திற்காக, உன்னுடைய இந்த இழப்புக்காக நாங்கள் கவலைப்படக்கூடியவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க. இந்த அளவிற்கு இப்ராஹிம் அவருடைய அந்த மரணத்திற்காக, அந்த இழப்புக்காக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கஷ்டப்படக்கூடியவர்களாக, கவலைப்படக்கூடியவர்களாக, கண்ணீர் வடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பொறுமையை கையாளக்கூடியவர்களாக இருந்தாங்க. தம் பிடிச்ச குழந்தைய எடுத்துட்டியே என்று சொல்லி இறைவனை திட்டவில்லை, இறைவனுடைய பண்புகளை குறை கூறவில்லை, இறைவனை இழிவுபடுத்தவில்லை. அந்த நேரத்தில் இறைவன் நாடக்கூடிய, இறைவன் பொருந்தி கொள்ளக்கூடிய வார்த்தைகளை தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கூறுபவர்களாக இருந்தார்கள். கொஞ்ச நேரத்திலேயே அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க இப்ராஹிம் என்ற தன்னுடைய குழந்தைக்காக நற்செய்தி கூறுறாங்க. லம்மா து உஃபிய இப்ராஹிமு, இப்ராஹிம் அவர்கள் மரணித்த போது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கூறுகிறார்கள், இன்னலஹு முர்தியன் ஃபில் ஜன்னா, இப்ராஹிமுக்கு சொர்க்கத்துல பாலூட்டக்கூடிய ஒரு அன்னையர் இருக்கிறார், ஒரு தாய் இருக்கிறார் என்று சொல்கிறார்கள். பால்குடி பருவத்துல தான் இப்ராஹிம் அவர்கள் மரணித்தார்கள். அந்த இப்ராஹிம் அவர்களுக்கு சொர்க்கத்துல ஒரு பாலூட்டக்கூடிய அன்னையர் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இறைவன் புறத்திலிருந்து அறிவிக்கப்பட்ட அந்த செய்தியை சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பொறுமையை மேற்கொள்ளக்கூடியவர்களாக, அந்த சோதனையை சாதனையாக்கக்கூடியவர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க திகழ்ந்தாங்க.
இது மட்டுமா அல்லாஹ்வுடைய தூதருக்கு சோதனை, கஷ்டம், இழப்பு அப்படின்னு பார்த்தோம் என்றால் அவருடைய மனைவியான கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய மரணத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஏராளமான விஷயங்களை நம்ம அடுக்கிக் கொண்டே செல்லலாம். அல்லாஹ்வுடைய தூதருக்கு மிக உறுதுணையாக, அரணாக, பாதுகாப்பாக இருந்த நேசம் மிக்க பாசமிக்க உறவான அபு தாலிப் அவர்கள் மரணம் எந்த அளவிற்கு அபு தாலிப் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தார்கள் என்றால், அந்த மக்கா நகரில் அந்த குரேஷிகள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை மக்களுக்கு எடுத்துரைக்கக்கூடிய அந்த நேரத்துல மக்கள்கிட்ட ஏக இறைவன் ஒருவன் தான், அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் எவனும் இல்லை, நான் அல்லாஹ்வுடைய தூதர் என்ற ஓரிரை கோட்பாட்டை மக்களுடைய உள்ளத்தில் ஓங்கி ஒலிக்கக்கூடிய அந்த நேரத்துல ஏராளமான எதிர்ப்பு அலைகள் அல்லாஹ்வுடைய தூதரை நோக்கி வந்தது. போரில் அம்புகள் வீசப்படுகின்றதை போன்று அல்லாஹ்வுடைய தூதரை நோக்கி ஏராளமான இழி சொற்களும் பழி சொற்களும் அல்லாஹ்வுடைய தூதரை நோக்கி வர ஆரம்பித்தது. அல்லாஹ்வுடைய தூதரை திட்டினார்கள், இழிவுபடுத்தினார்கள், சூனியக்காரர் என்று சொன்னார்கள். இப்படி ஏராளமான இழி சொற்களை கூறி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை இழிவுபடுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். குறைஷிகள் தாக்க ஆரம்பித்தார்கள். அந்த நேரத்தில் அவர்களை தாக்க விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு அரணாக அபு தாலிப் அவர்கள் இருந்தார்கள். இவர்களுடைய மரணத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. செய்திகள்ல வருகிறது, லம்மா ஹதரத் அபா தாலிபில் வஃபாத்து, அந்த மரணம் அபு தாலிப் அவர்களை வந்தடைந்த போது ஜாஅஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபு தாலிபிடத்துல வருகிறார்கள். ஃபவஜத இந்தஹு அபா ஜஹல் இப்னு இஷாமின், அந்த அபு தாலிப் அவர்களிடத்துல அபு ஜஹல் இப்னு இஷாம் என்ற அந்த குறைஷி காஃபிர்களை சந்திக்கிறார்கள். லம்மா ஹதரத் அபா தாலிபின் அல் வஃபாத்து, மரணம் அபு தாலிப் அவர்களை அடைந்த போது ஜாஅஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபு தாலிபிடத்துல வருகிறார்கள். ஃபவஜத இந்தஹு, அவர்களிடத்தில் அபா ஜஹல் இப்னு இசாமின், அபு ஜஹல் இப்னு இசாம சந்திக்கிறாங்க. வ அப்துல்லா இப்னு அபி உமையத்த, அப்துல்லா இப்னு அபி உமையா எனக்கூடிய இந்த இரண்டு குறைஷி தலைவர்களை, இந்த காஃபிர்களை சந்திக்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள். அபு தாலிப் இடத்துல அமர்ந்திருக்காங்க. அமர்ந்து பேசி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் வந்து சொல்கிறார்கள், குல், நீங்க சொல்லுங்க, லா இலாஹ இல்லல்லா கலிமத்தன், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்ற ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுங்க. அஷ்ஹது லக பிஹா இந்தல்லாஹி, அதை கொண்டு அல்லாஹ்விடத்துல நான் சாட்சி கூறுவேன் என்று சொல்கிறாங்க. இப்படி சொல்லக்கூடிய அந்த நேரத்துல அபு ஜஹலும் அப்துல்லா இப்னு அபி உமையத்த எனக்கூடிய இந்த காஃபிரும் அபு தாலிப் அவர்களை மூளை சலவை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்.
நீ அப்துல் முத்தலிபுடைய மார்க்கத்தை விட்டு தடம்புரல போறியா? அவங்களுடைய மார்க்கத்தை விட்டு நீ இந்த முகமதுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ள போறியா என்று மூளை செலவை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்போது இறுதியில் அபு தாலிப் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அப்துல் முத்தலிபுடைய மார்க்கத்திலேயே இருந்து மரணித்து விடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரே கவலை. அந்த நேரத்தில் சொல்கிறார்கள், நான் தடுக்கப்படுகின்ற வரை அல்லாஹ்விடத்துல உங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடக்கூடியவனாக இருப்பேன் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்கிறார்கள். அந்த நேரத்தில் இறைவன் கண்டித்து வசனத்தை இறக்குகின்றான். மா கான லின் நபிஹி வல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களுக்கும் நபிக்கும் ஆகுமானதில்லை. ஐ யஸ்தஃபிரு லில் முஷ்ரிகின, முஷ்ரிக்கின்களுக்கு, இறை மறுப்பாளர்களுக்கு, இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடியவர்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுவது நபிக்கும் முஃமின்களுக்கும் ஆகுமானதில்லை என்பதை அல்லாஹ்வுடைய தூதரை கண்டிக்கும் விதமாக அல்லாஹ் வசனத்தை இறக்குகின்றான். அல்லாஹ் கண்டித்துட்டான், அல்லாஹ் தடுத்து விட்டான் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடாமல் அவர்களுக்காக வருத்தப்படக்கூடியவர்களாக, கஷ்டப்படக்கூடியவர்களாக மட்டும்தான் இருந்தார்கள். இந்த மரணம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எதிர்பார்க்காத மரணம். அவர்களை இந்த மரணம் ரொம்ப கஷ்டத்தில் ஆழ்த்தக்கூடியதாக இருந்தது. அந்த நேரத்திலும் அபு தாலிப் அந்த மரணத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சகித்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். அபு தாலிபுடைய இழப்பு. அதுக்கு பிறகு பார்த்தோம் என்றால் அல்லாஹ்வுடைய தூதருடைய ஆசை மனைவியான காதலியான ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணித்து விடுகிறார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு எந்த அளவிற்கு பாசமிக்க நேசமிக்க பாதுகாப்பு அரணாக இருந்தார்கள் என்பதை ஏராளமான செய்திகள் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். மக்கள் என்னை மறுத்த போது கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்னை நம்பிக்கை கொண்டாங்க. வா சத்தகத்தினி ஹீன கஸ்ஸபனின் நாஸ், மக்கள் என்ன பொய்ப்படுத்திய போது அந்த வேளையில கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன உண்மைப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். வ அஷ்ரகத்னி ஃபி மாலிஹா ஹீன ஹரமனின் நாஸ், மக்கள் என்னை நிராகரித்த போது கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய செல்வத்திலே என்னை கூட்டாகி கொண்டார்கள். வ ரஸ்ஸகனி அல்லாஹு வலதஹா, அவர்கள் மூலம் அல்லாஹ் எனக்கு குழந்தையை தந்தான். வ ஹுரிம வலது கைரிஹா, அவர்கள் அல்லாதவர்கள் மூலம் அல்லாஹ் குழந்தையை எனக்கு தடுத்து விட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்னாங்க. இந்த அளவிற்கு கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய சிறப்பு இருந்துச்சு. மக்கள் எல்லாம் மறுக்கும் போது, மக்கள் எல்லாம் நிராகரிக்கும் போது கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்களாக இருந்தாங்க. மக்கள் எல்லாம் பொய்ப்படுத்தக்கூடிய அந்த வேளையில பொய்ய நீ இந்த மார்க்கத்தை வந்து சொல்ல வந்துட்டியா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்துல கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க உண்மைப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தாங்க. மக்கள் எல்லாம் அவர்களை நிராகரித்த போது, செல்வத்தை ஒதுக்கிய போது கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க தன்னுடைய செல்வத்தின் மூலம் அல்லாஹ்வுடைய தூதரை அரவணைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்கள் மூலம் ஏராளமான குழந்தை செல்வங்களை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பெற்றெடுத்தார்கள். இப்படிப்பட்ட கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு நேசமிக்க பாசமிக்கவர்களாக இருந்தார்கள் என்றால், மனைவியுடைய வரைவிலக்கணத்தை இறைவன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லும் பொழுது, உங்களிலிருந்து ஒரு துணைவியரை அவன் உங்களுக்கு படைத்திருக்கின்றான். எதற்காக? லியஸ்குன இலைஹா, அவர்களிடத்துல நீங்க மன அமைதி பெறுவதற்காக, மன நிம்மதி பெறுவதற்காக என்று இறைவன் சொல்கின்றான். இந்த அடிப்படையில தான் கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு இருந்தாங்க. ஆரம்ப காலத்துல ஹிரா குகையில அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இறைவனை வணங்கக்கூடிய அந்த நேரத்துல திடீர்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வராங்க. அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரே பதட்டம், அப்படியே பயந்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் திரும்புகிறார்கள். ஃபரஜஅ பிஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யர்ஜுஃபு, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த கழுத்து சதை படபடத்தவர்களாக திரும்புகிறார்கள். ஃபதஹல அலா ஹதீஜத, ஹதீஜா இடத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நுழைகிறார்கள். ஃபகால ஜம்மிலூனி, என்னை போத்தி விடுங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஹதீஜா அவர்களிடத்துல சொல்றாங்க. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அவங்கள போத்தி விடுறாங்க. ஹத்தா தஹப அன்ஹு ரவ், அந்த பயம் அந்த அச்சம் அல்லாஹ்வுடைய தூதரை விட்டு போய்விடுகிறது இறுதியாக. அப்போது அல்லாஹ்வுடைய தூதர்கள் பயப்படுகிறார்கள். லகது ஹஷீது அலா நஃப்சி, என் மீதே நான் பயப்படுகின்றேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வேளையில கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆறுதல் அளிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஃபகால ஹதீஜத்து, ஹதீஜா அவர்கள் கூறினார்கள், கல்லா, அவ்வாறு இல்லை, வல்லாஹி மா யுஹ்ஸீக அல்லாஹு அபதா, அல்லாஹ் ஒருபோதும் உங்களை இழிவுபடுத்த மாட்டான். நீங்க உறவுகளை இணைச்சு வாழ்றீங்க, சுய காலில் நிக்க முடியாதவங்களுக்காக நீங்க சிரமத்தை சுமக்கிறீங்க, இன்னும் கஷ்டப்படுவதற்காக நீங்கள் அவர்களுக்காக சம்பாதித்து தருகிறீர்கள். சத்திய வழியில ஆளாக்கப்பட்டவர்களுக்கு, சோதனையில் உள்ளாக்கப்பட்டவர்களுக்காக நீங்க உழைக்கிறீங்க, விருந்தினர்களை நீங்க உபசரிக்கிறீங்க என்ற அந்த நற்குணங்களை வைத்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஆறுதல் படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. இந்த அளவிற்கு இறுதி வரை கை கொடுக்கக்கூடியவர்களாக, நல்ல முறையில் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல நடந்து கொள்ளக்கூடிய ஒரே அழகிய குணம் படைத்தவர்களாக ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இருந்தாங்க. இவங்களுடைய இந்த இழப்பு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு ஏராளமான வருத்தத்தை அளிக்கக்கூடியதாக இருந்துச்சு.
எந்த அளவிற்கென்றால், ஒரு முறை கத்திஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய சகோதரி அல்லாஹ்வுடைய தூதருடைய வீட்டுக்கு வராங்க. கதவு பக்கத்துல நின்று கூப்பிடக்கூடிய அந்த சத்தத்துல ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய சத்தம் போன்று இருக்கிறதே, அவங்களுடைய குரலை போன்றிருக்கிறதே என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர்கள் ஓடோடி வந்து பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த அளவிற்கு தன்னுடைய மனைவியின் மீது நேசம் வைத்தவர்களாக, பாசம் வைத்தவர்களாக இருந்தார்கள். இருந்தும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த இழப்புகளை கண்டும் பொறுமை காக்கக்கூடியவர்களாக, தன்னுடைய மனைவி விஷயத்திலே ஏராளமான நேசம் செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். இருந்தும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இறைவன் பொருத்தத்தை தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த நேரத்தில் இறைவனுடைய பண்புகளை குறை சொல்லவில்லை. அந்த சோதனையை பொறுமையின் மூலம் சாதனையாக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதைத்தான் இறைவன் திருமறை குர்ஆனின் மூலம் நமக்கு பாடம் நடத்துகின்றான். முஃமின்களாகிய நம்மை பார்த்து இறைவன் சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான்தாரிகளே, இஸ்பிரு, நீங்க பொறுமையா இருங்க, வசாபிரு, நீங்க சகித்து கொள்ளுங்கள், வராபித்து, அதுல நீங்க உறுதியா நில்லுங்க என்று இறைவன் தன்னுடைய திருமறை குர்ஆனில கூறுகின்றான். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்னாங்க, அஸ்ஸபுரு, பொறுமையாகிறது, லியா உன், ஒரு வெளிச்சமாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்னாங்க. இன்றைய காலகட்டத்தில் பொறுமையை தாழாமல், அந்த பொறுமையை சகித்து கொள்ளாமல் ஏராளமான மார்க்கத்திற்கு முரணான காரியங்களை நாம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆனால் இன்றும் சிலர் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கற்றுத்தந்த அந்த பொறுமையை தன்னுடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எந்த அளவிற்கென்றால், பாலஸ்தீனத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆண்டாண்டு காலமாக வஞ்சிக்கப்பட்ட ஒரு நாடாக இருக்கிறது. அந்த பாலஸ்தீனத்தில குழந்தைகள் எல்லாம் பள்ளி பருவத்தில் புத்தகத்தையும் பூக்களையும் சுமக்கக்கூடிய அந்த வயதில் குண்டடிப்பட்ட காரணத்தினால் குளுக்கோஸ் பாட்டில்களை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். 2 வாரத்திற்கு முன்னால் தன்னுடைய குழந்தையை கையில் தூக்கி கொஞ்சிருப்பார்கள். அவர்களை நல்ல முறையில் அப்படியே பாராட்டி நல்ல முறையில் அவர்களிடத்தில் நடந்திருப்பாங்க. அதே குழந்தை தற்போது மரணித்து கிடக்கிறது. இப்படிப்பட்ட சோதனைகளுக்கு அவர்கள் உள்ளாக்கப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த குண்டின் காரணமாக அந்த பாலஸ்தீனம் எல்லாம் புகை மண்டலமாக இருக்கிறது. குண்டு மழை பொழியக்கூடியதாக இருக்கிறது. மின்சாரம் ரத்தாகி விடுகிறது. இந்த நேரத்தில் அந்த பாலஸ்தீனம் அப்படியே இருளாக ஒரு காட்சி அளிக்கிறது. அந்த நேரத்துல அந்த சகோதரர்கள், அங்க இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள், சிறுவர்கள் பொறுமையை மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த சோதனையை பார்த்து அஸ்புன் அல்லாஹ், இறைவன் எங்களுக்கு போதுமானவன், வ நிஅமல் வக்கீல், அவனே பொறுப்பேற்பதில் மிக சிறந்தவன் என்று இறைவனை புகழக்கூடியவர்களாக, இறைவனை சார்ந்து இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த பாலஸ்தீனத்துல ஒரு 10 வயது சிறுவன்கிட்ட கேட்கப்படுது, குண்டு மலையெல்லாம் பொழிகிறது, இத்தனை உயிர்கள் பறிக்கப்படுகிறது, இவ்வளவு பேர் இறந்து போகிறார்களே, இதை குறித்து நீங்க என்ன சொல்லுகிறீங்க, இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்னு கேட்கப்படும் போது, நாங்கள் முஸ்லிம்கள், நாங்கள் சோதிக்கப்படும் என்று எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு சொல்லி இருக்கிறது என்று அந்த நேரத்தில் இறைவனை திட்டாமல், இந்த மார்க்க வரம்புகளை மீறாமல் அவர்கள் பொறுமை காக்கக்கூடியவர்களாக, கவலைப்படக்கூடியவர்களாக மட்டுமே இருந்தார்கள் என்பதை அந்த காட்சிகள் எல்லாம் நமக்கு சமர்ப்பிக்கின்றன. இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் நாம் எந்த சோதனை வந்தாலும், எந்த துயரம் வந்தாலும் அந்த சோதனையின் போது பொறுமையை மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எந்த இழப்புகளை நாம் சந்தித்தாலும் அந்த நேரத்தில் மார்க்க சொன்ன அந்த கட்டளையின்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இறைவன் நம்முடைய சோதனைகளை எல்லாம் சாதனையாக்கக்கூடிய வலிமையை நமக்கு தர வேண்டும் என்று பிரார்த்தித்த வண்ணம் என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.